வணக்கம். நாம் கர்மயோகத்தின் தொடர்பாக இன்றை பார்க்கிறோம். கூடிய சீக்கிரம் பார்த்து முடிக்க இருக்கிறோம். ஆக நாம் கடைசியாக பார்த்தது, சாதாரணமாக நாம் செய்யும் செயல்களை என்ன பாவனையோடு செய்ய வேண்டும், செயலுடைய பலன்களை நீ பெறும்போது என்ன பாவனையோடு இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். ஆக கர்மயோகம் என்று சொல்லும்போது நீ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கும் அந்த செயல்களை கர்மயோகமாக மாற்றும் போது என்ன எப்படி பாவனை இருக்க வேண்டும் என்பதுதான் பார்த்தோம். இது போக விசேஷமாக சில பணிகள் நமக்கு தரப்பட்டது. ஆக அந்த பணிகள் மூலமாக பார்க்கும்போது அதில் பார்க்கும்போது யக்ஞம், தானம், தபக என்று மூன்றை முக்கியமாக சொல்லும்போது அந்த யக்ஞம் என்று உள்ளே பார்க்கும்போது அதில் பஞ்சமகா யக்ஞம் என்று சொல்லும்போது தேவர் தேவ யக்ஞத்திலிருந்து ஆர்த்து தெய்வத்தின் மீது செய்யப்படுவது பிரார்த்தனை என்று பார்த்தோம். அதற்கு அடுத்தபடி ரிஷி யக்ஞம் என்று பார்த்தோம். நமது வேதங்கள் மீதும் சாஸ்திரங்கள் மீதும் ஒரு சொல்லிக் கொடுத்த குரு மீது நம்பிக்கை கொண்டு நினைவு கூர்தல் என்று பார்த்தோம். அதற்கு அடுத்து பித்ருக்கள் என்று பார்த்தோம். தன்னுடைய மூதாதைகளை பற்றி அத்தனை செயல்படுவதை பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக மனிதர்கள், மனித யக்ஞம் என்று ஒருவருக்கொருவர் மனிதர் டு மனிதர் என்று சொல்லப்படும் மனித நேயத்தோடு எப்படி பார்ப்பது என்று பார்த்து, கடைசியாக பூத யக்ஞம் என்று சாதாரணமாக விலங்குகள் மற்ற பறவைகள் எல்லாவற்றின் மீது எப்படி அன்பு செலுத்துதல் என்று அத்துணையும் பார்த்தோம். அப்படி பார்க்கும்போதுதான் அந்த பஞ்சமகா யக்ஞம் என்பது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பார்க்கும்போது அந்த சாதாரணமாக கூட நான் சொல்லும்போது கடைசியாக சொன்னோம், கோலம் போடும்போது கூட நான் சொன்னேன் கேள்விக்கா, அரிசி மாவு கோலம் போடுதல் என்பது அது இயற்கையாக நமக்கு அந்த அரிசி மாவு போடும்போது என்ன ஆகிறது என்றால், அந்த அரிசி மாவு என்பது பொடி பொடியாக துகள்களாக இருக்கும்போது எறும்புகள் அரிசியை தூக்கி நான் பார்த்துருக்கோம். ஒரு அரிசி அந்த எறும்பை விட நான்கு பங்கு கனமாக தான் இருக்க மாதிரி இருந்தால் கூட அதை தக்கி தக்கி தூக்கிட்டு போகிற அந்த வரிசையில் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது கோடை காலத்திற்காக அல்லது குளிர் காலத்திற்காக சேமித்து வைப்பதற்காக எவ்வளவு அற்புதமாக வரிசையாக சென்று சேமிக்கிறது என்று பார்த்தோம். நீ அதை உணவு அதை கூட அதற்கு அந்த சிரமம் வைக்காமல் பொடியாக துகள்களாக போடும்போது ஒவ்வொன்றும் ஒன்றொன்றை கவிக்கொண்டு அழகாக செல்வதை பார்க்கலாம். ஆக இந்த கோலம் போடுவதன் தத்துவமே காலையிலே அரிசி கோலம் என்று சொல்லும்போது அங்கு வா பொடி பொடி உயிரினங்கள்லாம் நன்றாக வாழ்வது என்பது தத்துவமாக செய்யப்பட்டது. இப்படி பார்க்கும்போது அந்த யக்ஞம் என்று சொல்லப்படும் போது அந்த பஞ்சமகா யக்கியத்தை பற்றி பார்க்கும்போது அடுத்து பார்க்கும்போது என்ன பார்க்கிறோம்? யக்ஞம், தானம், தபக தானம் என்றாலே பகிர்ந்து பகிர்ந்து செயல் செய்தல், ப பகிர்ந்தல். அது செயலாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் பகிர்ந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செய்தது வந்து தானம் என்று சொல்கிறோம். ஆக அந்த தானம் என்று சொல்லும்போது அவர் முக்கியமாக என்ன சொல்கிறார் என்றால், ஒவ்வொருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் பிரம்மச்சாரியம், ஆக மாணவ பருவம் என்பது பிரம்மச்சாரிய பருவம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கடுத்து குடும்பம், இல்லற வாழ்க்கை என்று சொல்லுகிறோம். அதற்கடுத்தபடியாக வானப்பிரஸ்தம் என்று சொல்லுகிறோம். அடுத்து கடைசியாக சந்நியாசம் என்று சொல்லுகிறோம். இந்த நான்கு விதமான வாழ்க்கையும் ஒவ்வொருவரும் சந்தித்து வருவதுதான் கண்டிப்பாக வேண்டும் என்று பார்க்கும்போது, முதலாவது அவர் சொல்லுவது பிரம்மச்சரிய வாழ்க்கை என்று சொல்லும்போது மாணவ பருவம் என்பது அவருக்கு என்ன கடமை இருக்கிறது? படிப்பது, அறிந்து கொள்வது, ஞானத்தை பெருக்குவது ஒன்றுதான் கடமை. வேற எல்லாமே இங்கே வேண்டாம், அவன் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு என்ன செய்யலாம், சில நேரங்களில் சில வீடுகளிலே தான் சம்பாதித்து தான் படிக்க வேண்டிய நிலைமையில் உள்ளவர்கள் வேலையும் செய்கிறார்கள், படிக்கிறார்கள், ஞான அறிவை சேர்க்கிறார்கள் என்றால் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ராடினரி பர்சன்ஸ் என்று சொல்வது. ஆக சாதாரண ஒரு மகன் என்றால் தா தகப்பனார் பாட்டனார் என்பவர் உதவி செய்கிறார். அவர் அந்த பணத்தை பற்றி சிறிதளவும் சிந்தனை இல்லாமல் படிப்பது, அறிவு, ஞானத்தை பெருக்குவது மட்டும்தான் அந்த பிரம்மச்சாரி வாழ்க்கை கடமை என்று சொல்லுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கிறோம் இல்லற வாழ்க்கை என்னும்போது நம் துணைவியார் என்று ஒரு பெண்மகளிர் நம்மோடு சேர்த்துக் கொள்கிறோம். குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கிறது, குழந்தைகள் பெற ஆரம்பிக்கிறார்கள். இவைகளை வைத்து பார்க்கும்போது அந்த இல்லற வாழ்க்கை என்பதில் இல்லற தத்துவம் என்பது வரும்போது கண்டிப்பாக அவர் யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தன் கையவே, தன் உழைப்பை நம்பி, தன் செயலை நம்பி அந்த பணத்தை சம்பாதித்து அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு தகுதி உள்ளவனாக மாற வேண்டும் என்றால், இன்றைக்கு அதில் கூட பெண்கள் சம உரிமை பெற்று மட்டுமல்லாமல் ஆண்களை விட அதிகமாக சம்பாதிக்கும் செயலை செய்யும் தன்மை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆக இப்படி பார்க்கும்போது இரண்டு பேரும் சம்பாதித்தால் அந்த குடும்பத்திலே ஒரு பண பிரச்சனை இல்லாமல் நன்றாக எதிர்காலத்திற்கு வேண்டிய சேமிப்பையும் செய்து செய்ய முடிகிறது என்பதை பார்க்கும்போது நல்ல தத்துவம். ஆக இது வந்து இல்லற வாழ்க்கை. மூன்றாவதாக வாழ்க்கையிலே ரிட்டையர்மெண்ட். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்னா ஐம்பத்தெட்டுங்கிறாங்க, சில டிபார்ட்மெண்ட்டில் அறுபதுன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட் சார். ஆக அறுபதுல ரிட்டையர் ஆகிவிட்டாங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த இந்திரபிரஸ்தம் என்று சொன்ன மாதிரி முடிஞ்சு போயிடுது இல்லற வாழ்க்கை முடிந்து. அடுத்ததாக அதற்கு அடுத்தபடியாக அதுவும் ஓரளவு தளர்நிலை வரும்போது சன்னியாசம் என்று முற்றும் துறந்து விடுகிறார். அத்துணையும் உதறி தள்ளிவிட்டு போவது எது தேவையற்றது. Detachment from this environmental all conditions என்று சொல்வது போல உலக வாழ்க்கையிலிருந்தே ஒரு விடுதலை பெற்று தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தை சரணடைதல் போன்ற காரியங்களை செய்வது சன்னியாசம். ஆக நாம் அந்த சன்னியாச வாழ்க்கையை பற்றி நாம் ஓரளவுக்கு அப்படியே சன்னியாச வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுட்டு போகலாம் இல்லையா, அதை எப்படி இருக்கணும், என்ன பாவனை இருக்கணும், என்னங்கிறது வேணும். ஆக நாம் இதில் பார்க்கும்போது இல்லற வாழ்க்கையில தான் நம்ம பூரா படிக்கிறது பூராமே கர்ம யோகத்தில் மெயினாக இல்லற வாழ்க்கை தான் மெயினாக உள்ளது. ஏனென்றால் அதுதான் பெரும் பகுதி மட்டுமல்லாமல் உன்னை வாழ்க்கை நடத்தி உன் சந்ததிகளை உண்டாக்கி விட்டு நீ அடுத்த வாழ்க்கைக்கு செல்வதற்கே அதுதான் காரணமாக இருப்பதால் இல்லற வாழ்க்கை என்பது முக்கியம் என்பதுதான் நாம் பார்த்தவையெல்லாம். இப்படி பார்க்கும்போது அந்த யஜ்ஞம் என்பதை பார்க்கும்போது அடுத்தது நாம் பார்த்தது என்ன? யஜ்ஞம், தானம், தபக. தானம் என்று சொல்லும்போது பகிர்தல்.
ஆக நாம் இன்னைக்கு கூட சொல்ல ஏன் அந்த தானம் என்பது என்பது நான் உடனே ஒரு சன்னியாசி மடத்துக்கு கொடுத்தேன், கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பதுதான் தானம் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய நம் மகனை படிப்பை வைப்பதற்காக செய்யும் செலவு கூட தானம் தான். மற்றவர்களுக்காக நீ செய்யும் செயல் என்பது உன் கடமைக்காக செய்யலாம், அல்லது நன்கொடை போல உன் எக்ஸ்ட்ராவாக கூட அவருடைய நன்மைக்காக, மற்றவருடைய நன்மைக்காக நீ செயல்புரிந்து அவர்களுக்கு உதவலாம் என்றால் கூட இவையெல்லாம் தானம் என்று சொல்லப்படுவது. ஆக நீ தானம் செய்யும்போது என்னவோ த யாருக்கு அதில் முக்கியமாக நான் போன தடவை சொல்லும்போது அந்த தானம் செய்வது கூட அதை அந்த காலத்தில் சொல்லுவோம், பாத்திரம் அருந்து பிச்சை எடு என்று சொன்னார்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அப்போ நீ தானம் செய்வது கூட இவருக்கு செய்யலாமா இவருக்கு செய்யலாமா ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் என்று சொல்லப்பட்ட இவர் இவர் ஒரு காரியம் செய்ய முடியும் உங்களால், இவருக்கு செய்வதா இவருக்கு செய்வதா என்று யோசிக்கும் போது மிக முக்கியம் வாய்ந்தது தா பாத்திரம் அருந்து பிச்சையிடுவதிலும் பாத்திரம் என்ன சார் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் சொன்ன தத்துவத்தை ஞாபகப்படுத்துங்கள். ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்யும் போது அந்த உதவியை பெற்றவர் பல காலத்திலோ அல்லது சில காலத்திலோ அதை வைத்து பன்மடங்கு அதை பெருக்கி நல்ல நிலை அடைந்து உங்களிடம் வந்து, ஐயா நீங்கள் செய்த உதவியினால் தான் நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன், அதற்கு நான் முழுமையாக நன்றி சொல்கிறேன் ஐயா என்று அதையும் நீ தந்ததை பல மடங்கு திருப்பி ஓரளவுக்கு தரும்போது நீ அதை அதை நினைத்து அப்படி மகிழ்வடைகிறாய். ஏன் மகிழ்ச்சி? ஆக நாம் வாழ்க்கையிலே நாம் நினைத்து ஏற்கனவே பார்த்து முடிவு செய்திருக்கிறோம், ஒவ்வொருவரும் துயரமற்ற வாழ்க்கை மகிழ்வாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கும்போது அந்த மகிழ்வு என்பது ஏன் வந்தது? அவர் நன்றி சொன்னார். நாம் ஒரு காலத்தில் அவருக்கு உதவி உதவியதற்காக அந்த பலனை பெற்றதற்காக அவர் நன்றி சொன்னதை நான் மனம் ஏற்றுக்கொண்டு மகிழ்வடைந்தது என்றால் என் உள் மனதானது துயரமற்ற வாழ்க்கையும் மகிழ்வை விரும்புகிறது என்றோரும் அறிந்தது. ஆக அது எப்படி வந்தது? அவருக்கு நன்மை செய்ததால், அவர் நன்றி என்று சொன்னதால் வந்தது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக நீ மீண்டும் மீண்டும் நல்லவனாக இருக்கும் உன்னை மிக மிக நல்லவனாக மாற்றுகிறது அவர் செய்த செயல். இன்னொருவருக்கு நீ உதவி செய்கிறாய் என்றால் நம்ம நம்ம பார்த்துருக்கோம், நேற்று வர நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாயா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா அவசரமாக வேணும்னு கொடுத்தாயா, இன்னைக்கு இந்த தெருப்பக்கம் வரமாட்டேங்கிறாயா, எங்கேயாவது பார்த்தா கூட அப்படி அப்படி நம்ம ஊர் பாச சிலுப்பிட்டு போறாயான்னு. அப்போ உனக்கு என்ன வருது? இனிமே யாருக்குமே உதவக்கூடாது, இப்படித்தான் இருப்பான். அது கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்வார், ஒருவனை விரோதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு ஏதாவது ஒரு செய், உடனே அவன் விரோதியாக மாறிடுவான். ஏன் பணத்தை சும்மா சார் எனக்கு ஒரு ஐநூறு அதோட எவ்வளோ சொல்லுவான், நம்ம டெக்னிக் சொன்ன மாதிரி. அது மாதிரி பார்த்தா எத்தனை நம்ம ஏமாற்றி வாங்குவது போல எதையும் சொல்லி வாங்குகிறார்கள் என்று பார்க்கிறோம். இருந்தாலும் நமக்கு செய்யும் போது அவன் அந்த நன்றி உணர்வு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நன்றியோடு கூட பார்வை கூட இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எதிர்த்து பக்கம் போறான் என்ன அர்த்தம் வருது? இந்த மாதிரி உதவியே செய்யக்கூடாது யார். ஆக அந்த பாத்திரத்தை அதுபோல் பாத்திரங்களுக்கு நீ பிச்சை இட்டால் மீண்டும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்குவர்களாக மாறுகிறார்.
ஆக நீ மீண்டும் மீண்டும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வந்து உதவ வேண்டும் என்பது மனித நேயமாக இருக்க வேண்டும் என்று செய்தால் நீ நல்ல பாத்திரத்தை அறிந்து பிச்சை எடு என்று சொன்னார். ஆக தானம் செய்வது கூட எப்படி தனக்கு அது அது மெயினாக பார்த்துக்கோ. நீங்கள் தர்மம் என்று சொல்வது போல உனக்கு எதை நீ விரும்புகிறையோ மற்றவனுக்கு கொடு, உன் கையில் கொஞ்சம் போல இருக்குது. அந்த காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்திலே நான்கு பேர் இருந்தாங்கன்னா அவங்க சாப்பாட்டுக்கே இல்லை, மூணு ஒரு ஆளுக்கு ஒரு ரொட்டி தான் இருக்குது. இன்னைக்கு பொழுது பூரா போக்கணும், காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்லான்னு சொல்லி தான் மகன் மருமகள் த குடும்ப தலைவி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் பிச்சைன்னு வராரு. அவர் பெரியவர் என்ன, நான் அவனை சும்மா தாங்கிக்குவேன், பசியெல்லாம் தாங்கிக்குவேன் என்று அவர் கொண்டு போய் கொடுக்குறாரு. அவன் தின்னுட்டு சார் எனக்கு பத்தா இன்னும் ஏதாவது வேணுங்கிறேன். அப்போ தன் நீங்களே விட்டுட்டீங்க, நான் தந்துடுறேன்னு மனைவியாரும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க. அவன் அதையும் தின்னுட்டு கம்முன்னு, அவன் எத்தனை நாள் பசியோ யார் கேட்குறான், கர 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 கேட்குது. அப்போ அவன் மகன் போய் கொடுத்த மருமகன் கொடுத்தாங்கன்னா நாலு பேரும் கொடுத்துட்டாங்க சாப்பிட்டு. ஆக தனக்கென்று வைத்திருந்தது அவ்வளவுதான். அதுவும் உணவு பசி என்பது பசி வர பத்தும் பறந்தோடும் என்று சொல்லும் அளவிற்கு பசி ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அவ்வளோ வந்துடுது. யா பெரிய ராஜா வந்தாலும் ஐயா கொஞ்சம் ஒரு கை குடியான்னு கேட்டான். அவனுடைய நிலை மறந்து, அவனுடைய உயர்வு நிலையை மறந்து ஐயா குடு, அந்த பசிங்கிறது பிடுங்கி எடுக்குது. அப்படிப்பட்டவனுக்காக நீ உதவினாய் என்றால் அந்த கதை சொல்லுவாங்க. அப்ப அவன் செய்தது தனக்கென்று வைத்திருந்ததையே அடுத்தவனுக்கு தந்தால் அது பெரிய தர்மம். அந்த பாவனையினால் அது மாதிரி சொல்லும் போது நம்ம அது ஒரு எண்ணங்கள், அந்த எண்ணம் எண்ணத்தோடு நீ செயல்புரியும் போது நீ உயர்ந்த மனித நிலை, இன்னும் தெய்வ நிலையை அடைந்துகிறாய். நாம் அதுதான் நம்ம பார்த்தோம். மனிதனாக இருப்பவனுக்கு மட்டும் தரப்பட்ட வரப்பிரசாதம் என்ன? இதே உருவத்தில் இருந்து கொண்டு என் எண்ணத்தின் மூலமாக ஒரு அறிவை விட்டெறிந்தால் மிருகமாக மாறுகிறேன். ஆறு அறிவிலிருந்து ஐந்தறிவு போய்விடுகிறேன். அதே போல இன்னும் உயர்ந்த குணம் தானம் தவம் இவெல்லாம் செய்து கொண்டு வரும்போது மற்றவருக்கு பகிர்ந்து கொடுத்தல் என்பது எல்லாம் செய்யும் போது என் குணமானது தெய்வ குணத்தை நோக்கி போகிறது என்றால் தேவனாக மாறலாம். மனிதன் உருவத்தில் இருந்து கொண்டே அவனுக்கு தரப்பட்ட வரப்பிரசாதம் அவன் மாறலாம். அதான் நமக்கு மாறலாங்க நம்ம சொல்ற மாதிரி ஒரு ஏதாவது செஞ்சா எப்பா அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுப்பா. ஏனென்றால் அந்த அட்வைஸை கேட்ட பிறகாவது அவன் குணாதிசயங்கள் மாறுதல் பெறலாம், பெற்றால் நல்லது என்பதற்காக மாறு மாறுதல் இல்லாமல் அப்படின்னு சொல்ல பார்த்தா அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், கிளம்பு தான் இருப்பான் என்னால போச்சு. ஆக மாறுதல் என்பது தேவை. நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. அதே நம்ம இப்படி பார்க்கும்போது அந்த தானம் என்பது பகிர்ந்து கொடுத்தல் என்பது எவ்வளவு முக்கியம் என்று பாருங்கள். இப்படி பார்க்கும்போது தானம் செய்ய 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 தர்மம் தர்மம் ஆக நீ அந்த தர்மத்தின்படி செய்ய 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 புண்ணியத்தை சேர்க்கிறாய். நாம் பார்த்திருக்கிறோம், அந்த புண்ணியம்தான் இடைப்பட்டது. இந்த பக்கம் போக பொருள் நீ சம்பாதித்து வைத்திருக்கிறாய் அத்துணையும் அதை அனுபவிக்க வேண்டும் என்றாலே உன் உறுப்புகள் அதை அனுபவிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றாலும் சரி, அந்த தொடர்பு கிடைப்பதற்கு நீ புண்ணியம் செய்திருந்தால் தான் முடியும். என் வீட்டிலே அருமையாக ஒரு ஐம்பத்தாறுல அறுபது இன்ச்சில் த்ரீ டி உள்ள டிவி வாங்கி வச்சிருக்காங்க, கலர் டிவி.
எனக்கு ஒரு கண்ணில் கொஞ்சம் பார்வை கம்மி, அந்த பிரயோஜனம் இருக்கா? என்னமோ பிளாட்டாக தான் தெரியுது. என் மகன் மருமகள்லாம் பார்த்து ஓய் கண்ணாடி போட்டு ஆஹா ஊஹுன்னு அப்படி நேரம் வர மாதிரி இருக்குன்னு ரசிக்கிறார்கள். எனக்கு நேரம் வரல, கோணம் வரல, சாதாரணமாக தெரியுது. என்னப்பா ஒன்றும் தெரியல. அங்கே ஒரு கண்ணு அவுட்டு. ஆக த்ரீ டி பிக்சர் பார்க்க வேண்டும் என்றால் இரண்டு கண்கள் வேண்டும். இரண்டு நன்றாக செயல்புரியும், ஒரே தன்மையோடு செயல்புரியும் இரண்டு கண்கள். சிலர் பார்த்துருக்கீங்களா, அந்த ஊசியில் நூல் கோர்க்கும்போது இப்படி விடுவாங்க, இப்படி போவாங்க, இப்படி விடுவாங்க. அதுக்கு என்ன ஊசியை கோர்க்கறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதை விட்டா அதுக்குள்ளே போட்டால் இப்படி போனால் அப்படி போகுது, இப்படி போனால். ஏன்னா ஐயா, இரண்டு கண்கள் நன்றாக ஓரளவுக்கு தெரிந்தால் கூட இரண்டு ஒரே பவர் என்று சொல்லப்பட்ட தன்மை ஒன்றில் மங்குகிறது, ஒன்றில் தெரிகிறது என்றால் ஒரு கண்ணுக்கு சமமாக போகிறது. ஒரு கண்ணை நாங்கள் சொல்லும் போது அந்த த்ரீ டைமென்ஷன் எஃபெக்டை ஒரு இப்படி வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு வச்சீங்கன்னா இங்கே வர இப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போக மாட்டேங்குது. அதான் நம்ம சொல்வது. ஆக மூன்று, அது முப்பரிமாணம் என்று சொல்லப்பட்ட இடம் தெரிய வேண்டும் என்றால் இரண்டு கண்கள் வேண்டும். இல்லைன்னா கலர் டிவி இருந்தாலும் உன்னால் பார்க்க முடியாது, கலர் பிளைண்ட்னஸ் இருந்தால் பார்க்க முடியாது. ஆக நீ இருப்பதை அனுபவிக்க வேண்டும் என்றாலே அந்த போகத்தை அனுபவிப்பதற்கு உன் உடல் உறுப்புகள் இருக்கணும், சரியா? இல்லைன்னா போச்சு. ஆக இப்படி செய்யும் போதுதான் அந்த உடல் உறுப்புகள் நான் இன்றைக்கு நம்ம இப்படி இருக்க மாதிரி என்னைக்கு இருக்க முடியுமா? முடியாது. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கலையே, இன்னைக்கு இருக்க மாதிரி நாளைக்கு இருக்குமாம்மா? மனதளவில் இருந்தால் கூட உடல் அளவில் தளர்ந்து விடுகிறது. உன் உறுப்புகள் செயலாக்கம் செய்ய செய்ய சில உறுப்புகளை நாம் போகத்திற்காக அதிகமாக செலவழிக்கும் போது டிவி பார்க்குறீங்க உதாரணம், முன்னால் மாதிரி இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தானே கொஞ்ச நாள் கண் அவுட் ஆயிருது, கண் தளர்ந்து விடுகிறது. அவுட்டுன்னா தவறு தளர்தல். ஆக ஓவர் ஒர்க். ஆக நாங்கள் சாதாரண சொல்ல பாருங்க, நாங்கள் ஒரு எனர்ஜிக்காக நான் என்ன சொல்லுவோம்னா, முக்கோணத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னுடைய சக்தி இது, இது வந்து செயலாக்கம் செய்யும் உறுப்புகள் சொன்ன மாதிரி இந்த இது ஸ்பேர் கெப்பாசிட்டி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக நீ உனக்கு இதில் ஒரு எழுபது பர்சன்ட் ஸ்பேர் முக்கோணத்தில் அந்த ஸ்பேர் இப்படி வரும்போது சாதாரணமாக பார்வை பார்க்கிறாய், கண் செயல்படுகிறது, காது கேட்கிறது, இவைகளெல்லாம் தம் கண் பார்க்காமல் மூடிவிடலாம், காதை கேட்காமல் இருக்கலாம். நம்முடைய சில ஒர்க்கள் நிறுத்த முடியும், சில ஒர்க்கு நிறுத்த முடியாது. அதான் ஓடிட்டு இருக்கு. இருதயத்தை நிறுத்த முடியுமா? கொஞ்ச நேரத்துக்கு இல்லையா ரெஸ்டா இந்த அங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன், இல்லை படுத்து கிடக்க வரைக்கும் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு கொஞ்சம் வேகத்தை குறைஞ்சி அடிய என்று அதற்கு நீ ஒரு சில கொஞ்சம் போல ஒன்று ரெண்டு குறைக்கலாங்கிறது வேற விஷயம், அது தியானம் வேற விஷயம், எப்படி குறைக்கிறது என்பது தனி சயின்டிஃபிக். அதை விட பொதுவாக அந்த இயக்கத்தை நம்மால் மாற்றம் செய்ய முடியாது. சுவாசித்தல், செயல்படுதல், இரத்த ஓட்டம் போய்கிட்டே இருக்கு, நிற்காது. இவைகள் இந்த மாதிரி செயல் ஓடிக்கொண்டே இருக்கிறது நம்மால் நிறுத்துவதற்கு முடியாது. ஒரு சில செயலை நிறுத்தலாம் என்றால் தி எசென்சியல் ஆக்ட் என்று சொல்வது அதற்காக ஒரு அறுபது பர்சன்ட் ரிசர்வ், அது போக எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நீ இந்த கண் இந்த மற்ற பகுதி கண்ணை அதிகமாக செலவழிக்கிறது, காதை கேட்கறது, சில உணர்வுகளை செயல்பாடு செய்யும்போது உன்னுடைய சக்தி போக இதற்காக வைக்கப்பட்ட இது அருமையாக கண்டிப்பாக இயங்க வேண்டிய எசென்சியல் உறுப்புகளுடைய சக்தியை நீ எடுத்து செலவழிக்க ஆரம்பிக்கிறாய். ராத்திரி பூரா கண்ணு விழிச்சு டிவியை பார்த்தோம், இல்லை ஏதோ ஒன்று செஞ்சோம்னா காலையில் எந்திரிக்கும் போது அசதியாகவே இருக்குது. ஆக நீ எசென்சியலாக செயல்பட வேண்டிய உறுப்புகளுக்கு வேண்டிய சக்தியை எடுத்து அங்கே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்படி பார்க்கும்போது தான் ஓவர் ஓவர் ஒர்க் என்று சொல்வது அதிகமாக செய்ய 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 உன் சேமிப்பிலிருந்து எடுத்து செலவழிக்க செலவழிக்க உன் சேமிப்பு குறையும் போது ஏற்கனவே உள்ள அந்த ரிசர்வ் போனவுடனே அடுத்து உன்னுடைய சாதாரணமாக இயங்கும் சக்திக்கே வந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். இப்படி பார்க்கும்போது அந்த செயல்பாடு அது நாம் சொல்லும்போது தானம் என்று சொல்வது பகிர்ந்து செய்தல். இப்போ கூட யாரும் சொன்ன ஒரே ஒரு வீட்லேயே ஒரு சின்ன ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு பகிர்ந்து சாப்பிட வேண்டும். ஒரு கொடுத்தா யார் கொண்டே கொடுக்கும்? அதே பொதுக்கு பொதுக்கு தின்றும், கொஞ்சம் போல இருந்தாலும் தின்றும். ஆக இவ்வளவுதான் இருந்தாலும் சரி, இவ்வளவு இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளித்து செயல்பட வேண்டும் என்றால் மற்றவங்க இருக்கணுமே. ஒரு புள்ள எல்லாம் ஒத்த பிள்ளை ரெண்டு பிள்ளையை பெற்று வச்சிருக்காங்க, அதனுடைய குணாதிசயமே தான் திங்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்னதான் வருது. ஆக இந்த மாதிரி குழந்தைகளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, பப்ளிக் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கோ எதுக்கோ கூட்டி போய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுன்னு சொல்லுது. அந்த கொடுக்க அதற்கு அதை அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அந்த சாக்லேட்டை ஒரு டப்பாவில் வைத்து மற்றவங்களுக்கு கொடுன்னா அது மனசார கொடுக்கணும். உனக்கு நான் வேற வாங்கி தரேன், வீட்டில் போய் வாங்கிக்கலாம் கொடுன்னா அதை எடுத்து கொடுக்க பழகணும். ஐயோ நமக்கு இல்லாமல் போயிருமே, ஐயோ நமக்கு இல்லாமல் போயிருமே அப்படி என்ற நினைவோடு இல்லாமல் மற்றவர்களுக்கு தனக்கு என்பதை பற்றி சிந்தனையில் கொள்ளாமல் செய்வதுதான் தானம். அற்புதமாக அதுதான் பலனளிக்கும் என்று சொல்ல. எனக்கு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு கோடி இப்போ நூறு கோடி ரூபா இருக்கவன் ஒரு லட்ச ரூபா கொடுத்தானோ அது தானம்ல. ஒரு லட்சம் கொடுத்துருக்காரு, அவன்கிட்ட இருக்கிற நூறு கோடிக்கு ஒரு லட்சம் என்னையா, நூறுரூவா வச்சிருக்கிறது ஒரு ரூபா கொடுத்த மாதிரி தாங்க. ஆக அதை பொருளை வைத்து அல்ல, அவன் எந்த சூழ்நிலையிலே எதை வைத்து செய்கிறான் என்பதுதான் முக்கியமாக ஒழிய, அவன் ஒருத்தனும் செய்யறான் இன்றைக்கி விளம்பரத்துக்காக செய்கிறாங்க, இன்றைக்கெல்லாம் அரசியல் சொல்ல முடியாது நம்ம. அதெல்லாம் தானமா? இல்லை. தானம் என்பதற்கு தரப்பட்ட டெபனிஷனில் பார்க்கும்போது அவையெல்லாம் அதுக்குள் வராது, அது வேறு விஷயம் போட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லும்போது தவம், தபக என்று சொல்லப்படும் போது கடைசியாக உள்ளது அது தபக. அந்த தபக என்று சொல்லும்போது தவம். ஆக இந்த தவம் என்று சொல்வது என்ன என்றால், அது மலையில் போய் ஒத்த காலில் டிங்னு நிற்கிறாரு, அப்படியே பழைய காலத்தை பாருங்க, முனிவர் அப்படியே உட்கார்ந்துருப்பார், ஓம் நம சிவாய், அப்படியே புதரெல்லாம் வளர்ந்துருக்கும், தாடி வளர்ந்துருக்கும், அதுதான் தவம். அது தவம் வேறு. அவர் கடைசியில் உள்ள சன்னியாசம் அந்த பருவம் அது போயிடுச்சு, வானப்பிரஸ்தத்துக்கு அடுத்து போயாச்சு. நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டு தவத்தை மேற்கொள்வது ஏன், இல்லற காலத்தில் எதுக்கையா தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது தவம் என்பது என்னுடைய தத்துவத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் செய்ய சில நேரங்களில் பார்த்தீங்க, வெள்ளிக்கிழமை விரதம், ஒருத்தர் செவ்வாய்க்கிழமை விரதங்கிறாரு, ஒருத்தர் தண்ணியை குடிக்க மாட்டார், எத்தனையோ விரதங்கள். இப்படி பார்க்கும்போது ஒன்றொன்றையும் பார்க்கும்போது அந்த தவம் என்று சொல்லுவது நீ உன் செயல்பாட்டை எப்படி செய்கிறாய், எதற்கு எப்படி இதே செயல்பாடு உன் இறுதி காலம் வரை அந்த வானப்பிரஸ்தம் தாண்டி சன்னியாசம் வரை இந்த செயல்களை செய்து கொண்டிருக்க முடியாமா? இப்பொழுது நன்றாக போகங்களை அனுபவிக்கிறாய், சாப்பிடுகிறாய், உண்கிறாய், எத்தனையோ உள்ள ஜீரணமாகிறது, செயல்படுகிறாய். இந்த செயலாக்கம் குறைந்து கொண்டே வருகிறது, நன்றாக தெரிகிறது, வரும் என்பது உறுதி.
ஆக ஒரு நிலையிலே இன்றைக்கு நீ அனுபவித்ததை அனுபவிக்கும் பொருள் இருந்தால் கூட அனுபவிக்கும் உறுப்புகளை அதனுடைய செயல்பாடுகள் குறைவதை நீ உணர ஆரம்பிக்கிறாய். அப்ப அந்த செயல்பாடு தானாக அதை அனுபவிப்பது குறைந்து விடும். ஒன்று, அனுபவிக்கும் பொருள் இல்லாமல் இருக்கலாம். பொருள் இருந்தபோது அதை அனுபவிக்கும் உறுப்புகளுடைய குறைபாடு, செயல்பாடு குறைந்தல் வந்தால் செய்ய முடியாது. ஆக இந்த செயல்பாடு குறைதல் என்பது கண்டிப்பாக மாறிக்கொண்டே வருகிறது நாம் உணர்கிறோம். அப்படி பார்க்கும்போது நீ அந்த போகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்க முடியாது என்பது உறுதியாக தெரியும் போது, சாதாரண பாருங்க, நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வீட்டில் இன்னைக்கு பால் வரலையா காலையில, என்ன ஆகுது? அந்த ஒருத்தன் மகன் காப்பிங்க, ஒருத்தன் டீங்க, ஆ கத்து. பால்காரன் ஒரு நாள் வரவில்லை என்றால் வீட்டிலே ஒவ்வொருவருடைய நிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கூப்பாடு போடுற மாதிரி இருக்கும். ஆக தான் அனுபவித்து வந்த அந்த செயலானது இன்றைக்கு செய்ய முடியவில்லை என்று வரும்போது அப்படியே ஒரு தடுமாற்றம் வந்து அந்த நிகழ்வே மாறுகிறது என்பதுதான் முக்கியம் பார்க்கிறோம். ஆக அவை நடந்து கொண்டே இருக்க முடியாது என்பது உறுதியாக தெரியும் போது அந்த நீ என்ன மாறுதலை பெற்று நீ முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போகுமோ அந்த நிலையை நீ அனுபவிக்கும் தன்மை கொண்டவனாக இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிங்கள். ஆக நன்றாக என் உறுப்புகள், ஜீரண உறுப்புகள் இயங்குகிறது. இன்றைக்கு கோழி மட்டுமல்ல, ஆடு மட்டுமல்ல, எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகும் தன்மை கொண்டவனாக இருக்கிறேன். இருந்தால் கூட ஒரு நாள் நீ உண்ணா நோன்பை மேற்கொண்டு அதை சாப்பிடாமல் இருந்து பழகு. அதன் மீது ஆசைப்படாதே, அது உணவுப் பொருளாக உனக்கு தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு மன பக்குவத்தை அடைந்து நீ செயல்படுகிறாய் என்றால் அதுதான் சொல்லப்படும் தவம் என்று சொல்லும். ஆக அந்த தவம் என்பது டெம்பரரி. நீ இன்றைக்குமா திங்கக்கிழமை காலையில் மட்டும் விரதம், சோமவாரம் விரதங்கிறாங்க, ஒவ்வொருவரும் வெள்ளிக்கிழமை விரதங்கிறாங்க. ஆக அன்று மட்டும் உணவு பழக்கத்திலே உண்ணா நோன்பை கொண்டு பின்னால் நீ எத்தனை உண்ணா நோன்பு உன்னால் சாப்பிடவே முடியாது. எல்லாம் இருந்தாலும் அங்கே பல்லு போயிடுச்சு, ஒரு ஜீரணம் போயிடுச்சு, சாப்பிட்டா மைத்திட்டு பீச்சிட்டு போயிடுது, என்னென்னமோ பண்ணுது. அந்த நிலை வரும்போது நீ தடுமாறக்கூடாது என்பதை இப்பொழுதே பக்குவப்படுத்துகிறாய். ஆக இளமையிலே இல்லற காலத்திலே நீ செய்யும் தவம் என்பது ஒரு டெம்பரரி ரிலீஃப், டெம்பரரி என்று சொல்லப்பட்ட தற்காலிகம். ஆக இன்றைக்கு சாப்பிடாமல் இருத்தல், பேசாமல் இருத்தல், மௌனமாக இருத்தல், தனிமையாக இருத்தல், இவைகளெல்லாம் பிற்காலத்தில் நீ வயதான தொண்ணூறு வயசானவனே வீட்டில் இருந்து பேசினா இது எதுக்கு நடு ரூமில் உட்காந்துட்டு நடு ஹாலில் உட்காந்துட்டு கச்சா பச்சான்னு இருக்கு, பேசாமல் ரூமில் இருக்க வேண்டியதானே என்று சொல்லப்படும் நிலையை கண்டிப்பாக நாம் அடைவோம். ஆக அந்த நேரத்தில் நீ எப்படி மன உறுதியோடு இருந்து அதே துயரமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாலே இப்பவே நீ பழக்கப்படுத்திக்கொள். நான் கூட நான் இப்பொழுது கூட ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். எங்கள் ஊரிலே ஒரு கிளப், அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் அதில் மெம்பர் ஆகலாம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அறுபது வயசுல என்னாலெல்லாம் அதில் மெம்பரே ஆக முடியாதுப்பா. என்ன கேள்வி சொல்லுவேன், ஏன் சார் எனக்கு வயசு அறுபதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ஏன் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அது கேள்வி. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த அறுபது வயதிற்கு மேல் எப்படி செயல்பட வேண்டும் என்று அறுபது வயசுக்கு மேலே போய் படிக்க முடியாது. அவனுக்கு அங்கே போகும்போதே ஒரு மூட்டுகள் இழுத்துட்டு நடக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் இருபத்தைந்து, முப்பது, நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பதிலே அவன் செயலாக்கும் தன்மை கொண்டவனாக இருக்கும்போது எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த பிராக்டிஸ் என்று சொல்வது வந்தால் தானாக அந்த அறுபது தாண்டி அறுபத்தஞ்சு எழுபது போகும்போது தன் செயல் தானாக நடந்து கொண்டிருக்கிற உறுதி. ஆக தவம் என்பது பெரிய தவம் என்றால் நீ இங்கு இருந்து நேராக சென்று விட்டு மலையில் உச்சியிலே போய் இமயமலையிலோ எங்கு அமர வேண்டிய அவசியம் இல்லை. நீ இருக்கும் இந்த வாழ்க்கையிலே, இல்லற வாழ்க்கையில் இருக்கும்போது சாதாரணமாக நீ ஒரு சிறிய டெம்பரவரி என்று சொல்லப்பட்ட தற்காலிகமாக செய்யும் உணவு, நாம ஏற்றுக்கொள்ளும் துயரம், உண்ணா நோன்பு, இது மாதிரி சில காரியங்கள் செய்யும், அமைதியாக இருத்தல், மௌன விரதம், இப்படியெல்லாம் சாதாரண டெம்பரரியாக இருந்து பழகுதல் என்பது பிற்காலத்தில் வரப்போவதை சந்திப்பதற்கான பிராக்டிஸ் என்பதை நாம் சொல்லுகிறோம். ஆக இவைகளை தவம் என்று நாம் சொல்லிக்கிட்டோம். ஆக இப்படி பார்க்கும்போது அந்த யஜ்ஞம், தானம், தபக என்பதை பற்றி பார்த்து விட்டோம். இதற்கு அடுத்தபடியாக இதே ஒரே ஒரு வகுப்பில் மட்டும் பார்க்க இருப்பது அந்த சில கர்மங்களை என்ன, அந்த காமிய கர்மம், நிசித்த கர்மம், இந்த மாதிரி சில கர்மங்கள் இருக்குது. எதை செய்யணும், அதையும் என்ன பாவனையோடு செய்தல். காமிய கர்மம் என்பது அனுபவிப்பு, அதை அனுபவிக்கும் போது என்ன மனசுல பாவனை இருக்கணும்னு நம்ம பார்த்துட்டோம்னா நல்லா இருக்கும் பார்க்கலாம். அடுத்ததோடு நம்ம பார்த்து முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.